அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகமில்லாத கிரக பார்வையில்லாத கடக வீடு என்பது சம்பந்தமாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கடக வீடு எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த வீட்டில் கிரகம் இருக்கிறதா இல்லையா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு கடக வீட்டில் தற்போது கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வருகிறோம். கடக வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு கிரகம் தங்களுடைய பார்வைகள் மூலமாக இந்த கடக வீட்டை பார்வை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் என சிறப்பு பார்வைகளும் இருக்கிற இந்த கிரகங்களுக்கு. அந்த வகையில் இந்த கடக வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் கடக வீட்டிற்கு ஏழாம் வீடான மகர வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக கடக வீட்டை பார்வை செய்யும். தற்போது நம்முடைய உதாரண ஜாதகத்தில் மகர வீட்டிலும் கிரகம் இல்லை என்று எடுத்துக்கொள்வோம். தற்போது எந்த ஒரு கிரகம் ஏழாம் பார்வை மூலமாக இந்த கடக வீட்டை பார்வை செய்யவில்லை. ஆனால் சிறப்பு பார்வையுள்ள கிரகங்கள் பார்வை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய உதாரண ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் தங்களுடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக இந்த கடக வீட்டை பார்வை செய்யவில்லை. ஆக இந்த நிலையில் இந்த கடக வீட்டில் நேரடியாக கிரகம் கிடையாது. ஏழாம் பார்வை மூலமாக எந்த ஒரு கிரகமும் பார்வை செய்யவில்லை. சிறப்பு பார்வைகளின் மூலமாகவும் எந்த ஒரு கிரகமும் பார்வை செய்யவில்லை. ஆக அனைத்து வகையிலும் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் இந்த கடக வீடு சுத்தமாக இருக்கிறது. கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத ஒரு வீட்டை சுத்த வீடு என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள், ஜாதகத்தில் சொல்வார்கள். தற்போது ஒரு வீட்டில் சுபக்கிரகம் இருந்தால் சுபக்கிரகத்தினுடைய பார்வை இருந்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும். அசுப கிரகம் இருந்தால் அசுப கிரகத்தினுடைய பார்வை இருந்தால் கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும் என்றுதான் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத இந்த கடகை வீடு சார்ந்து நற்பலன்களோ அல்லது கெடுபலன்களோ ஓலைச்சுவடுகள் முதலான அனைத்து ஜோதிட நூல்களில் சொல்லப்படவில்லை. என்னுடைய இருபது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவத்தின் அடிப்படையில் கண்டறியப்பட்ட ஒரு விஷயமாகும். இதனால் என்ன பலன் நடைமுறைக்கு வரும், கெடுபலனா சுப பலனா எது வரும் என்ற வகையில் ஆராய்ந்த போது, அதாவது கிரகம் இல்லாத கிரக பார்வை இல்லாத எந்த ஒரு வீட்டிலும் சரி, நாம் எடுத்துக்கொண்ட தலைப்புக்குட்பட்ட கடக வீட்டிலும் சரி, கிரகம் இல்லை கிரக பார்வை இல்லை என்றால் தோஷ பலன்கள் நடைமுறைக்கு வருகிறது, அனுபவத்தில் இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு ஜாதகம் ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் அந்த காலபுருஷனை ஆணாக பாவித்து கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். பெண்ணாக இருந்தால் அந்த காலபுருஷனை பெண்ணாக பாவித்து கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த கடக வீடு என்பது உடல் உறுப்பில் கழுத்து கீழ்ப்பட்ட நெஞ்சு பகுதி சார்ந்த உடல் உறுப்பாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது, பகுத்தறியப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நெஞ்சு உறுப்புகள் என்பது இதயம், நுரையீரல், அது மாதிரி காற்று உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள் அங்கே இருக்கின்றன. மனமும் அங்குதான் இருக்கிறது. மனம் என்பதற்கு அடையாளம் கிடையாது. ஆனால் அந்த மனம் இருக்கக்கூடிய இடம் நெஞ்சு பகுதி. அதான் நெஞ்சார்ந்த வாழ்த்துகள், மனமார்ந்த வாழ்த்துகள் என்றெல்லாம் சொல்வோம். அந்த வகையில் மனம் என்ற ஒரு அரியா பொருளை, மனம் என்பதற்கு அடையாள பொருள் கிடையாது. எப்படி காமனுக்கு வந்து உருவம் கிடையாதோ அதுபோல் மனம் என்ற ஒரு சொல்லுக்கு உருவம் கிடையாது. கண் என்றால் நாம் காட்டிவிட முடியும், மூக்கு நாக்கு என்றால் சொல்லிவிட முடியும். ஆனால் மனம் என்ற ஒரு பொருளை நாம் அடையாளப்படுத்திவிட முடியாது. ஆனால் உருவமற்ற ஒரு பொருளாக அது நெஞ்சு பகுதியில் இருக்கிறது என்று ஒரு நம்பிக்கை அனுபவபூர்வம் இருக்கிறது. மனம் நொறுங்கிடுச்சு என்றெல்லாம் சொல்லுகிறோம் அனுபவத்தில். அந்த வகையில் அந்த மனம் சார்ந்த மன சஞ்சலம், மன உளைச்சல் இதெல்லாம் நெஞ்சு பகுதி சார்ந்த விஷயமாக இருக்கிறது. அது உருவமற்ற ஒரு பொருளாக இருக்கிறது மனம். மனம் சார்ந்த நலம், மனம் பலகீனம் சார்ந்த விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடிய இடமாக இந்த கடக வீடு இருக்கிறது. அடுத்து நெஞ்சு உள்ளுறுப்புகள், இதயம் சார்ந்த பகுதியும் குறிக்கப்படுகிறது. சில ஜோதிட நூல்களில் இதயம் சார்ந்த பகுதி சிம்ம வீட்டிற்கான உடல் உறுப்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மனம் சார்ந்த வகையில் முழுக்க முழுக்க அது கடகம் சார்ந்த வீடாக தான் இருக்கிறது. ஒருவர் மனநலம் சார்ந்த வகையில் சிறப்பாக இருந்தால், மனநலம் நூற்றுக்கு நூறு சதவீதம் சுபமாக இருந்தால் அந்த கடக வீடு சிறப்பாக இருக்கிறது என்று அர்த்தம். மனச்சஞ்சலங்கள்லாம் அதிகமாக இருந்தால் அந்த கடக வீடு பலவீனப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அடுத்து ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இந்த கடக வீடு என்பது எத்தனாவது பாவமாக, எத்தனாவது வீடாக வருகிறது என்பதை பொறுத்தும் பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு கடக வீடு என்பது பதினோராவது வீடாக வருகிறது. ஆக பதினோராம் பாவம் என்று சில பலன்கள் இருக்கின்றன. லாபஸ்தானம், வருமானஸ்தானம், சேமிப்பு சம்பந்தப்பட்ட ஸ்தானம். ஆக இந்த வருமானம், லாபம், சேமிப்பு, சேமிப்பு பயன்படுவது ஆகிய விஷயங்களில் இந்த கடக வீட்டில் கிரகம் இல்லை, கிரக பார்வையில் என்றால் பாதிப்புகள், தோஷங்கள் உண்டு பண்ணி கொடுக்கும். அந்த பாவம் சார்ந்த வகையிலும் பாதிப்புகள் வர செய்யும். இந்த பாவங்கள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே பன்னிரண்டு பாவங்களிலும் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றாலும் என்ன மாதிரியான தோஷங்கள் நடைமுறைக்கு வரும், அதற்குரிய பரிகாரங்கள் என்னவென்று விரிவாக பேசி யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் பார்த்து கடக வீட்டில் எத்தனாம் பாவம் வருகிறதோ அந்த பாவத்திற்குரிய பரிகாரத்தையும் செய்து கொள்ள வேண்டும். தற்போது நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பிற்கு உட்பட்டு இந்த கடக வீட்டில் கிரகமில்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன பரிகாரம், அந்த உடல் உறுப்பு சார்ந்து காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இதே ஆண் ஜாதகம் இருந்தால் மனம் சார்ந்த பிரச்சனை மற்றும் நெஞ்சு உள்ளுறுப்புகள் சார்ந்த பிரச்சனை வர செய்யும். பெண் ஜாதகமாக இருந்தால் மனம் சார்ந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய உறுப்பு மார்பகம் சார்ந்த வகையிலும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்து தாய்ப்பால் சார்ந்த வகையிலும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இந்த கடக வீட்டிற்கு ஐம்பூதத்தில் நீர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நீர் என்றால் குடிநீர், பயன்படுத்தக்கூடிய நீர், கழிவு சாக்கடை நீர், கடல் நீர், மழை நீர், அருவிகள், அருவி நீர், குளங்குட்டை நீர் சார்ந்த வியாபார பொருட்களும், ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் இது சார்ந்த பொருட்களுக்கும் ஒரு ஸ்தானமாக இந்த கடகை வீடு குறிக்கப்படுகிறது. அந்த நீர் சார்ந்த அமைப்பு குறிக்கப்படுகிறது. இந்த பொருட்கள் சார்ந்த வகையிலும் இந்த கடகை வீடு சிறப்பாக இருந்தால்தான் இது சார்ந்த பொருட்களில் நமக்கு பிரயோஜனம், சுப பலன் நடைமுறைக்கு வரும் அல்லது கெடு பலன் நடைமுறைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த இடம் சார்ந்த பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். தற்போது இந்த கடக வீட்டில் கிரகமில்லாத, கிரக பார்வையில்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அந்த பரிகாரத்தை எதன் அடிப்படையில் நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது ஒரு கிரகத்தின் அடிப்படையில் பரிகாரம் செய்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்றுதான் நம்முடைய ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிரகமும் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்றால் அதற்குரிய பரிகாரம் ஜோதிட நூல்களில் சொல்லப்படவில்லை.
என்னுடைய இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவத்தில் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரமாக அமைவது பஞ்சபூதத்தின் அடிப்படையில் நீரை முக்கியமாக மூலப்பொருளாக கொண்டு வழிபாடு செய்து கொள்வது சிறப்பான ஒரு பரிகாரமாக, அனுபவபூர்வமான சரியான பலன் தரக்கூடிய பரிகாரமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் நீர் சார்ந்த ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். சுவாமிகளுக்கு, இஷ்ட தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆலயம் சார்ந்த திருக்குளத்தில், பெருமாள் ஆலயங்களில் புஷ்கரணி என்று சொல்வார்கள், மற்ற கோயில் கோயில் குளம் திருக்குளம் என்று சொல்வார்கள், தீர்த்தம் என்றும் சொல்வார்கள். அந்த தீர்த்தங்களில் புஷ்கரணியில் திருக்குளத்தில் நீராடி வழிபாடு செய்வது. திருக்குளங்களில் புஷ்கரணி நீராடு என்பது தலை மூழ்கி நீராடி வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய தமிழ் பண்பாடு, இந்து பண்பாட்டு பாரம்பரியத்தில் தீர்த்த மாடல் என்று ஒரு வழிபாட்டு முறையே இருக்கிறது. கங்கைக்கு சென்று கங்கையில் குளித்து நீராடி வழிபாடு செய்வது, ராமேஸ்வரம் சென்று வழிபாடு செய்வது, திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்வது, ஆறுகள் ஓடக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு ஸ்ரீரங்க வழிபாடு, திருவையாறு வழிபாடு, காவிரி பூம்பட்டினம் பூம்புகார் காவிரியாற்றில் அங்கு வழிபாடு செய்வது, அதை கழிமுகம் என்று சொல்வார்கள் அந்த இடத்தில் அங்கு வழிபாடு செய்வது, துலா ஸ்நானம் செய்வது. இப்படி நீர் சார்ந்த வழிபாடு என்பது ஸ்நான வழிபாடு, நீர் வழிபாடுங்கிறது மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக நம்முடைய தமிழ் பண்பாடு பாரம்பரியம், இந்து பண்பாடு பாரம்பரியத்தில் இருக்கிறது. அந்த வகையில் அந்த நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். கோயில் சார்ந்த குளங்களில் பராமரிப்பதில் சற்று குறைபாடுகள் இருக்கின்றன. குளக்கரையில் உள்ள படிகளில் பாசிகள் படர்ந்திருக்கும். அங்கு பத்திரமாக இறங்கி பாதுகாப்பாக தலைமூழ்கி வழிபாடு செய்து உங்களுடைய பொறுப்பு தான். ஏதோ ஜோதிடர் சொல்லிவிட்டார் என்பதற்காக ஏனோ தானோ என்று கவனக்குறைவாக சென்று வழிபாடு செய்து வழுக்கி விழுந்தால் அதற்கு நான் மட்டுமல்ல, எந்த ஜோதிடர்களும் பொறுப்பாக மாட்டார்கள். பரிகார பயணத்தின் போதும் சரி, பரிகாரம் செய்யும் போது எந்த அளவுக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். கடலில் நீராடி வழிபாடு செய்வது, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் நிறைய கடல் ஸ்தலங்கள் இருக்கின்றன. அந்த கடல் ஸ்தலங்களில் நீராடி வழிபாடு செய்வது, சுவாமியை நீராட்டி வழிபாடு செய்வது, அடிக்கடி அபிஷேகங்களில் கலந்து கொள்வது, நீர் தெளி விழா என்று நம்முடைய சங்க இலக்கியங்களில் கல்வெட்டுகளெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கும்பாபிஷேகத்தை, அந்த கும்பாபிஷேகத்தை தற்போது நாம் குடமுழுக்கு விழா என்று சொல்கிறோம். அந்த குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேகம், நீர்த்தெளி விழா. அதிக கும்பாபிஷேகம் கலந்து கொண்டு அந்த கும்பாபிஷேக நீர் நம்மளுடைய தலையில் வீழ்வது, நம்முடைய உடலில் விழுவது, இது ஒரு பரிகாரமாக அமைகிறது. புனித நீர் மந்திரிக்கப்பட்ட மந்திரங்கள் ஓதப்பட்டு அந்த சக்தி ஏற்றப்பட்ட அந்த மந்திர துளிகள், அந்த நீர் துளிகள் நம் மீது விழுந்தால் இன்னும் நம்முடைய தோஷங்கள் நிவர்த்தியாக என்று நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் அந்த கும்பாபிஷேகத்திற்கு அதை காண்பதற்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடிவிடுவார்கள். அதற்கு ஒரு விசேஷம் இருக்கிறது. சுவாமிகளுக்கு படைக்கப்பட்ட நீர் பொருட்கள், நீர், மோர், பால், கல்கண்டு பாலெல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வார்கள். அந்த நீர் சார்ந்த ஒரு பானங்களை, கூல்ட்ரிங்க்ஸ் கூட சுவாமிக்கு வழிபாடு செய்வார்கள். பானகம் வைத்து நைவேத்தியம் செய்வார்கள். இப்படி நீர் சார்ந்த பொருட்களை சுவாமிகளுக்கு, தெய்வங்களுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு அனுகிரகமாக நாம் பருகினாலும் அதுவும் தோஷ நிவர்த்தியாகத்தான் அமைகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக நீர் சார்ந்த வழிபாடு, இந்த வழிபாடுகளெல்லாம் இது அனைத்தும் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. இது இதில் உங்களுக்கு எது எளிதோ அதில் ஒன்றை மட்டும் செய்தால் போதும். இது அனைத்தும் செய்ய வேண்டும், அப்போதுதான் தோஷ நிவர்த்தியாகும் என்ற அமைப்பு கிடையாது. அது தவறான முடிவாகும். இதில் உங்களுக்கு எது எளிதோ அந்த முறையை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். ஏனெனில் தலைவலிக்கென்று பல வகையான மாத்திரைகள் இருக்கின்றன. உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அந்த மாத்திரையை தான் நீங்கள் வாங்கி சாப்பிடுவீர்கள். அல்லது உங்களுக்கு தேவையான மாத்திரை கூட தொலைதூரம் சென்று கூட நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ஆனால் உங்களுடைய தலைவலி நின்றுவிடும். அதுபோல் இதில் எந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு எளிதோ அந்த மாதிரி உங்களுக்கு உட்பட்ட, உங்களுடைய பயணத்துக்கு உட்பட்ட, பாதுகாப்புக்கு உட்பட்ட, செலவுகளுக்கு உட்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் கடக வீட்டில் கிரகமில்லாத, கிரக பார்வையில்லாத தோஷத்தை இந்த பரிகாரங்கள் மூலமாக நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலன்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.